குளிச்சிட்டேம்மா.
இங்க பாரு, தலை வேற ஈரமா இருக்கு, துவட்டு.
சரிங்கம்மா. அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா.
இல்லம்மா, வீட்டுல ஆம்பளைங்க யாரும் இன்னும் சாப்பிடல. அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்.
சரிங்கம்மா. ஏம்மா அப்படி?
இங்க பாரு, ஏன் இதுக்கெல்லாம் கேள்வி கேட்டுக்க இருக்க கூடாது. பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அப்படியே செய்யணும். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டுக்கு இருந்தா பொண்ணுங்க பொழப்பே வீணா போயிடும். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம நான் சொல்ற வேலையை செய்.
சரிங்கம்மா.
இன்னைக்கு கோயிலுக்கு போகணும், வீடு மொழுகு. நான் போய் காய்கறி எடுத்துட்டு வரேன்.
சரிங்கம்மா.
ஏய், உன்னை வீடு மொழுகு சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? அந்த துணியை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய் டேய் டேய், வீடு தானே தொடச்சு இருக்க, செருப்பு கலவுல அறிவே இல்லையா? மூஞ்ச பாரு.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆ வலிக்குதுமா. இல்லம்மா, அவன் தான் செருப்பு கலவு உள்ள வரைக்கும் வந்தான்.
ஆம்பளை பையனா அப்படிதான், அதுக்கு நீ திட்டுவியா? ஆம்பளை பையனை பொம்பளை பையன் புள்ள திட்டலாமா?
சரிங்கம்மா.
ஒழுங்கா தொட. மா, தண்ணி வேணும். ஏய் தம்பி, தண்ணி கேட்கிறான் பாரு, தண்ணி எடுத்து கொடு.
அம்மா நான் வேலை தானே செஞ்சுட்டு இருக்கேன், அவன் எடுத்து கொடுக்க மாட்டானா?
ஆம்பளை பையன் வேலை செய்வானாடி, நீ தான் செய்யணும். நீ எதுக்கு வீட்டுல வெட்டியா இருக்க?
இந்தா புடி.
ஏய், வீடு தொடச்சிட்டியா?
ஆ தொடச்சிட்டேம்மா.
இந்த தண்ணியை கொண்டுட்டு போய் வெளில ஊத்து. ஏய் இரு, யாராவது வராங்களா இல்லையான்னு பார்த்துட்டு ஊத்து.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
ஏய், உன்னை ஊத்த சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? அங்கிட்ட என்ன பராக்கு பாத்துக்கு இருக்க?
அம்மா நீங்க தானே சொன்னீங்க. இல்லை யாரும் வரலையே.
ஐயோ, இதை வச்சுக்கிட்டு ஒரு வேளை உருப்படியா பார்க்க முடியல.
ஆ வராங்க.
ஐயோ ஐயோ, என் கூட்டாளிகளே ஊத்திட்டே, உன்னை அது மேல ஊத்த சொன்னா?
ஐயோ ஐயோ, அம்மா வலிக்குதுமா வலிக்குதுமா.
தண்ணி அது மேல ஊத்த சொன்னேன், வெளியில தானே ஊத்த சொன்னேன்.
அம்மா நீங்க தானே சொன்னீங்க ஆளுங்க யாராச்சும் வராங்களான்னு பார்த்துட்டு சொன்னீங்க. அதாம்மா ஆளுங்க யாரும் வராங்களா பார்த்துட்டு இருந்தேன்.
அதுக்கு அது மேல தண்ணி ஊத்தி யாரும் இல்லை உனக்கு.
விடு.
ஆ வலிக்குதுமா.
சரி விடு விடு, பரவாயில்ல.
மன்னிச்சிருங்க, அவன் என் பொண்ணுதான் ஏதோ தெரியாம பண்ணிட்டா.
சரி பரவாயில்ல விடு.
அப்புறம் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க.
சரி, நான் கேட்டதா சொல்லுங்க.
ஆ சரி சொல்றேன்.
மறைச்சிட்டா எப்படிடா தெரியும்?
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் வேணாம்.
என்ன வேலை பாக்குறீங்க?
டீச்சராக தான் இருக்கேன்.
ஓ சரி. ஏய், நீ என்னடி மச மசம் நின்னுக்கு இருக்க? அந்த வீடை கூட்டி அள்ளு.
சரிங்கம்மா.
அப்புறம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பசங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமே.
இல்லை இல்லை, அவங்களுக்கெல்லாம் படிக்கிற வேலை இருந்துச்சு அதான்.
சரி சரி. எங்க உங்க கண்ணாடியெல்லாம் காணோம்? கண்ணு நல்லா தெரியுதா?
அம்மா
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ
அம்மா கூட்டிட்டு இந்த குப்பையை எங்கேம்மா கொட்டணும்?
ஆ, என் தலை மேல கொட்டு கேக்குறா பாரு.
சரிங்கம்மா.
அடியே, உன்னை என் தலைமையிலையா கொட்ட சொன்னேன்? தலைமையிலையா கொட்ட சொன்னேன்?
அம்மா நீங்க தானே சொன்னீங்க பெரியவங்க சொன்னா கேட்கணும்னு. அதாம்மா நீங்க சொன்ன மாதிரி உங்க தலையிலே கொட்டிட்டேன்.
அதுக்கு என் தலைமையிலையா வந்து கொட்டுவ?
சரி விடு விடு, அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா, நீ போமா.
வீட்டுல ஒரு வேளை உருப்படியா பார்க்க மாட்டேங்குது.
சரி விடு.
அடியே, ஒழுங்கா அந்த அடுப்பையாவது உருப்படியா தள்ளி விடு போ.
அம்மா தள்ளட்டமா?
காது கேட்காத அவளை தள்ளுடி.
அம்மா தள்ளட்டாமா?
தள்ளி தொலை. ஐயோ ஐயோ, அடுப்பை ஏண்டி தள்ளி விட்ட?
அம்மா அம்மா நீங்க தானே சொன்னீங்க அடுப்பை தள்ளணும்னு, விறகு தள்ளணும் நீங்க சொல்லவே இல்லையாம்மா.
அதுக்கு அடுப்பையா தள்ளுறது? அறிவில்ல உனக்கு? அறிவே இல்லையா உனக்கு?
அம்மா வலிக்குதும்மா.
விடு விடு, அவளை எதுக்கு படிக்கிற? படிக்க வேண்டிய பிள்ளைய படிக்க விடாம பண்ணது உன்னோட தப்பு. அதை விட்டுட்டு புரியாம நடக்குதுன்னு அதை போட்டு அடிக்கிற.
பொம்பளை பிள்ளைங்க படிச்சு என்ன பண்ண போகுது? அதுக்கு வீட்டு வேலை தெரிஞ்சாலே போதும். ஸ்கூலுக்கு போய் பெரியவங்களை ஏன் எதுக்குன்னு கேள்வி பேசிக்கிட்டு இருக்குங்க.
நீ சொல்றது தப்பு. பொண்ணுங்களுடைய விடுதலைக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது ஆண்கள் இல்ல, உன்ன மாதிரி பெண்கள் தான். உன்ன மாதிரி பெண்கள் தான் எப்படி நாடும் உலகம் முன்னேறும்?
அதுக்கு
சரி, நானும் வந்ததுல இருந்து ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன். மிச்சர் தின்னுட்டு சும்மாவே உட்காந்துருக்காரு, யார் இவரு?
இவரா? இவர் தான் எங்க வீட்டு பெரியவர், எங்க தலைவர்.
ஐயா, உங்களை பெரியவர் தலைவர்னு சொல்றாங்களே, நீங்க ஏதாவது பார்த்து சொல்லக்கூடாதா?
நான் என்ன சொல்றது, இந்த லூசு தான் அங்க அந்த பிள்ளைய திட்டிகிட்டே இருக்குது.
இங்க இவ்வளவும் நடக்குது, எதுவுமே தெரியாது எதுவுமே தெரியாதுங்கிறாங்களே, இவங்களெல்லாம் எப்படி தலைவருங்கிறீங்க?
நீங்க சொல்றது ஒண்ணும் புரியலையே.
புரியாம ஒன்றும் இல்லை. உன் மகளை போய் முதல்ல பள்ளிக்கூடத்துல சேரு.
பொம்பளை பிள்ளைங்க படிச்சு என்ன சாதிக்க போகுது? சாதிச்ச மாதிரி ஏதாவது செய்தி இருக்கா?
ஏன் இல்லை, நம்ம கல்லூர் அரசு மேல்நிலை பள்ளியில எத்தனையோ பெண்கள் படிச்சு முன்னேறி இருக்காங்க. அதுவும் இல்லாம பொறியியல் வல்லுநரா ஆயிருக்காங்க. சில பேர் மருத்துவம் சார்ந்த துறைக்கும் போயிருக்காங்க. இப்படி எவ்வளவோ சாதனை படிச்சிருக்காங்க. இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா?
பொண்ணுங்க படிக்கிறது இவ்வளவு முக்கியம்னு எனக்கு இத்தனை நாள் தெரியாம போச்சு. அறிவழகி, என்னை மன்னிச்சிருமா. இப்பவே என் குழந்தைங்களை கொண்டுட்டு போய் கல்லூர் அரசு மேல்நிலை பள்ளியில சேர்க்கிறேன்.
பெண்கள் கல்வி முக்கியம்னு முதல்ல பெண்கள் புரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த உலகமும் நாடும் முன்னேறும். சரி வாங்க, நம்ம ஊர்ல பெண் கல்வி பற்றி ஒரு வில்லுப்பாட்டு நடக்குது, எல்லாரும் போய் பார்க்கலாமா?
ஆ அப்பா,
சரி வாங்க போலாம். நன்றி.
நன்றி.